Hello மக்களே, வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். நமக்கு வந்து பர்சனலாக ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை ஏற்று நம்ம வந்து இந்த கேட்ரிங் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கேன். இவங்க வந்து அஃபோர்டபுள் லெவல்ல இருந்து, அதாவது பத்து பேர் சாப்பிட்றதுல இருந்து ஆயிரம் பேர் வரைக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப இப்போதான் பிகினிங்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வெளியில வந்து செம மழையா இருக்கு. ஸோ இப்போ நம்ம யாரை மீட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா மிஸ்டர் மன்சூர் பாய் அவர்கள் தான். பாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வெஜ்ஜில் இருந்து நான்வெஜ்ல இருந்து எல்லா வகையான குக்கிங்குமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க கேட்குற ரேட்ல பண்ணி தருவாங்க இல்லையா? இல்லைங்களா?
எல்லாம் நார்மலான ப்ரைஸ்ல எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, பண்ணி கொடுப்பீங்க. இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
கிரேவி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சிக்கன் கிரேவி வச்சுட்டு இருக்கீங்க, ஓகேங்களா?
ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர்,
ஓகே, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஆர்டரு சிக்கன் கிரேவி வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ கிலோ வைக்கிறீங்க பாய்?
ஒரு அஞ்சு கிலோ மட்டும் பிரியாணி ஆர்டர் கேட்டிருக்காங்க. அவ்வளோ அஞ்சு கிலோ மட்டும்.
ஓகே, அஞ்சு கிலோ. ஓகே, உங்களோட சார்ஜஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் சொல்றீங்களா எங்களுக்காக?
ஆ
ஒரு கிலோ அப்படின்னா நீங்க எவ்வளோல பண்ணி தருவீங்க?
சிக்கன் பிரியாணி வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு கிலோ.
ஒரு கிலோ, அதாவது ஒரு கிலோனா ஒரு கிலோ ரைஸ் அண்ட் ஒரு கிலோ சிக்கன் எல்லாம் சேர்த்து ஓகே சாப்பிடலாம்.
ஒரு கிலோ சிக்கன் போட்டு ஒரு ஏழு பேர்லேருந்து எட்டு பேர் வரைக்கும் சாப்பிடலாம்.
அதுக்கு என்னென்ன காம்பினேஷன் கொடுப்பீங்க?
தயிர் பச்சடி ஒரு தால்ச்சா வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரி
ஓகே, எக்ஸ்ட்ரா வந்து கிரேவி டைப்ல தான் கேட்டால்
அவங்க அவங்க ஒரு கிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
சிக்கன் கிரேவி, சிக்கன் சில்லி எல்லாம்
சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாமே.
எல்லாமே பண்ணி.
ஓகே, இவங்களோட நம்பர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வேணுங்கிறவங்க தாராளமாக பண்ணி கேளுங்க, உங்கள் பட்ஜெட்டில் பண்ணி தருவார். தடபுடலாம் இங்கே சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. மாஸ்டர், என்ன பக்குவத்தில் இருக்கு இப்போ?
இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வதங்கிருச்சு.
ஓகே, அப்படியே அப்படியே ஷார்ட்டாக சொல்லுங்க என்னென்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு.
நம்ம இந்த நேரத்தில் சிக்கன் போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா மல்லி, பச்சை மிளகா, அப்புறம் நம்மளோட ஓன் பிராண்ட் மசாலா எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, ஆ அதெல்லாம் போட்டு இந்த பக்குவத்தில் வந்திருக்கு. அப்புறம் சிக்கன் போட்டு இறக்குனாங்கன்னா அருமையான சிக்கன் கிரேவி ரெடி. நான் ஃபைனலாக என்ன ஸ்டேட்டஸ்ன்னு காமிக்கிறேன். ஆ மாஸ்டர் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சைட் பை சைட் பிரியாணிக்கும் அரிசி ஊற வச்சிடுறாரு.
மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்போ வந்து தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்.
ஓகே மாஸ்டர், இது என்ன அரிசி மாஸ்டர்? ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுங்க.
துறையூர் பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா.
ஓகே, அதை வந்து மூணு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிரேவி செய்கிற இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சிடறாரு இல்லைங்களா?
ஏன்னா அடுத்து நம்ம இப்போ பிரியாணி ஏற்றிடுவோம்.
Almost gravy has come to an end. Gravy வந்து முடிவுக்கு வந்துருச்சு, ரெடி ஆயிருச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம போட்ட எண்ணெய் பிரிஞ்சு வந்து அப்படியே அந்த பேஸ்ட் பதத்துக்கு வந்தால் பக்காவாக ரெடி ஆகிட்டான்னு அர்த்தம். ஓகே மாஸ்டர், இப்போ என்ன லெவலில் இருக்கு?
அவ்வளோதான், நம்ம இப்போ இறக்க போகிறோம்.
ஓகே ஓகேங்க, அவ்வளோதான் சிக்கன் கிரேவி. பிரியாணி எவ்வளோ கிலோ செய்கிறோம் மாஸ்டர்?
அஞ்சு கிலோ ரைஸ்.
அஞ்சு கிலோ ரைஸ், அஞ்சு கிலோ கறி இல்லைங்களா?
ஆமாம், சிக்கன் தான், சிக்கன் பிரியாணி.
என்ன கறி போடுறோம்? பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. மாஸ்டர் சொல்லுங்க.
என்ன பண்றீங்க?
இப்போ இதுல வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா மல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இவங்க வந்து ஸ்பெஷலாக இந்த பிரியாணியில எந்த வித ஃபுட் கலரோ இல்லை அஜினமோட்டோவோ சேர்த்துறது இல்லை, அப்படி தானே?
சேர்த்துறது கிடையாது. ஆமா,
ஓகே, அப்போ எப்படி டேஸ்ட் கொண்டு வரீங்க?
நம்ம இது எல்லாமே கரெக்டா போட்டு நல்ல முறையில வதக்கணும்னாலே கரெக்டா வந்துடும் டேஸ்ட் எல்லாம்.
ஆமாம், பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ மாஸ்டர் வந்து அரிசியை போட போறாரு. போடுங்க மாஸ்டர். அரிசியை வந்து நல்லா ரெண்டு டைம் கழுவி அதுக்கப்புறம் ஊற வச்சு ஃபுல்லாக வந்து இப்போ வந்து அரிசியில் போட்டோம். பாருங்க, அந்த கலரோட கன்சிஸ்டன்சியை பாருங்க.
பிரியாணி இப்ப தம் போட்டோம்னா பிரியாணி ரெடி ஆயிரும்.
ஓகே
எப்பவுமே நம்ம விறகடுப்புல தான் செய்வோமா. இன்னைக்கு மழைனால வெளியில செய்ய முடியல, விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு.
ஓகே
அதனால இன்னைக்கு நம்ம கேஸ்ல செய்யறதுனால சிரட்டை கொட்டாங்குச்சியை நம்ம தம்முக்காக யூஸ் பண்றோம்.
ம் ஓகே, இதில் போட்டோம்னா தம் நல்லா வருங்களா?
தம் நல்லா வந்துடும்.
ஓகே, எத்தனை நேரம் தம் டைம் கொடுப்பீங்க?
டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்.
ஓகே, பிரியாணி தம் ஆயிட்டிருக்கு பாருங்க. மூடிக்கு மேலே இந்த மாதிரி தேங்காய் தொட்டியை போட்டு நல்லா க கப கப கபன்னு எரிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி எரிஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிரியாணி தம் ஆயிரும். தம் உடைக்க போகிறோம். தம்மு வந்து பார்த்தீங்கன்னா தம் போட்ட பிரியாணி பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அழகாக வந்திருக்கு. தம் இதுதான் தம் உடைத்தல். ஸோ பிரியாணி எல்லாம் ரெடி ஆகிட்டு பார்சல் பண்ணுறாங்க. இப்போ கஸ்டமர்ஸ் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காருன்னு சொன்ன இல்லையா, நாலு கிலோ பிரியாணி, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சைட்லேருந்து பிரியாணி ப்ராப்பராக எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணிடுவாருன்னா இந்த மாதிரி கண்டெய்னரில் மாற்றி கொடுத்துருவாரு. ஸோ நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துடணும். பார்த்தீங்களா, ஒரு இது கூட அடி பிடிக்கல. அந்த பிரியாணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், செம்மையாக இருக்குங்க, சான்ஸ்லெஸ்.
எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி இலையிலேருந்து தண்ணி டம்ளர்லேருந்து தனியாக ஒரு கவர் போட்டு கஸ்டமருக்கு கொடுத்தாச்சு. கஸ்டமரும் அதை அழகாக வந்து ரிசீவ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கறியோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவாங்க. கறி பார்த்தீங்கன்னா அப்படி பூ மாதிரி இருக்கு, தெரியுதாங்களா உங்களுக்கு? சிக்கன் பிரியாணி தான் இது, அப்படி உடையுது பாருங்க. ஸோ பிரியாணியும் அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பூ மாதிரி வந்திருக்கு. நல்ல நெய் ஊற்றின எஃபெக்ட் என் கையில் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அப்படி இருக்கு. தயிர் பச்சடியும் நல்லா இருக்கு. இது எல்லாம் சேர்த்து பிரியாணி சா எப்படி சாப்பிடணும்னு மெத்தட் இருக்கு. ஸோ கிரேவியில் கொஞ்சம் சிக்கன் பீஸ் எடுத்துட்டு, கிரேவியை கொஞ்சம் எடுத்துட்டு, இந்த சிக்கன் பீஸில் ஒரு வாய் எடுத்துட்டு, தயிர் பச்சடியில் கொஞ்சம் எடுத்துட்டு, அப்படியே எடுத்து, ஓ my goodness, அப்படி இருக்கு. சீரியஸாக சொல்கிறேன், நான் கேமராக்காக சொல்கிறேன். பிரியாணியில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம ஊற்றுற தயிரோட அந்த புளிப்புத்தன்மை, நம்ம போட்ட மசாலாவோட காரம் எல்லாமே அப்படி தான் இருக்குது. கிரேவியும் சூப்பராக இருக்குது. நான் ஃபைனலாக சாப்பிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். செம்மையாக இருக்குது.
ரிவ்யூ பார்த்தீங்கன்னா பக்காங்க. கிரேவியில வந்து அந்த முந்திரி அரைச்சு ஊற்றி இருக்கு, முந்திரி கசகசா அரைச்சு ஊற்றி இருக்கிறாங்க. அதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அப்புறம் தயிர் பச்சடி, அந்த அந்த வெங்காயத்தோட லேயர்ஸ் வந்து அப்படியே அது நூடுல்ஸ் மாதிரி வருது, செம்மையா இருக்கு. அண்ட் பிரியாணி சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு நான் கன்சிஸ்டன்சி காமிச்சேன், பிளேட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சூப்பரா இருக்குங்க. சான்ஸ்லெஸ். அஞ்சு பேர் சாப்பிட்றதா இருந்தாலும், இல்லை ஐநூறு பேர் சாப்பிட்றதா இருந்தாலும், ஐயாயிரம் பேர் சாப்பிட்றதா இருந்தாலும் பண்ணி தருவாரு. பட்ஜெட் ப்ரைஸ் தான், ஓகேங்களா? ஒரு கிலோக்கு எவ்வளோன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அண்ட் அவரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துறேன், அவரோட அட்ரஸும் கொடுத்துட்றேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, பை. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Until then, bye from Karthik signing off. So please stay tuned for my channel Sai Karthik. Bye, tata.